ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. இலவசம் கொடுக்கும் அரசியல்வாதிக்கும் ஒரு திருடனுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை கேளுங்கள். ஒரு பெரியவர் அவங்க ஊருக்கு போவதற்கு ஒரு பேருந்தை ஏறுகிறான். கண்டக்டர் அவரிடம் டிக்கெட் வாங்கி கொள்ளுங்கள் என்று டிக்கெட் கொடுக்க இவரிடம் வருவார். அவர் அவருடைய பாக்கெட் பார்த்து, அடடே, என் பாக்கெட்டில் ஐநூறு ரூபாய் வைத்திருந்தேனே, எங்கேயோ விழுந்து விட்டது என்று கண்டக்டரிடம் சொல்வான். பெரியவரே, நீங்க சொல்வது எனக்கு புரிகிறது. ஆனா டிக்கெட் வாங்கலைன்னா என்ன வீட்டுக்கு அனுப்பிச்சுவாங்க, உன்னை நடுவழியிலே இறக்க வேண்டியது இருக்கும். நீங்க ஊருக்கு போய் சேரணும்னா டிக்கெட் வாங்கித்தான் ஆக வேண்டும் என்று திட்டுக்கொண்டே பேசுகிறான். தம்பி தம்பி, ஒரு முக்கியமான வேலைக்காக நான் ஊருக்கு போகின்றேன் ஐயா, நான் அங்கே போன பிறகு தருகின்றேன் என்று ரொம்ப கெஞ்சி கொண்டு நம்புங்கள் என்று சொல்வான். என்ன சொன்னாலும் எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் அந்த கண்டக்டர் ஒப்புக்கொள்ளவில்லை. அவருடைய ரூல்ஸ் அவருக்கு இருக்கிறதல்லவா, காதில் கூட போட்டுக்கொள்ளவில்லை. பஸ்ஸில் இருக்கும் அனைவரிடமும் ஒரு பார்வை பார்ப்பான். யாருமே உதவ செய்யவில்லை, ஒருவர் கூட முன்னுக்கு வரவில்லை. இதுக்குள்ளே அந்த பஸ்ஸில் அந்த பெரியவர் பின்னாடி சீட்டில் உட்கார்ந்திருப்பவன், அந்த டிக்கெட் காசு நான் தருகிறேன், அந்த பெரியவருக்கு டிக்கெட் தரும்படி அவரை திட்ட வேண்டாம் என்று காசை கொடுத்து டிக்கெட் வாங்கி தருகிறான். அந்த பெரியவர் டிக்கெட் வாங்கி கொண்டு அவரை பார்த்து, எனக்காக உன்னுடைய பணத்தை வைத்து என்னை காப்பாற்றி விட்டாய், உண்மையிலேயே நீ கடவுள் என்று புகழ்ந்து பேசுவான். அவங்க ஊருக்கு பஸ்ஸு விட்டு இறங்கி போன பிறகும் பஸ்ஸில் ஒரு பெரிய மனமுடையவன் எனக்கு டிக்கெட்டு வாங்கி தந்தான் என்று மனதிலே அவனுக்கு நன்றியை தருவி தெரிவித்துக் கொள்வான். இந்த உதவிக்கு அவனை வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது என்று பிரார்த்தனையும் செய்வான். ஆனால் இங்கே யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், தயவு செய்து இந்த வீடியோ பார்ப்பவர்கள் ஒரு லைக் செய்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பஸ் பெரியவரிடம் ஐநூறு ரூபாய் அடித்ததே அவன்தான். அவர் ஐநூறு ரூபாய் எங்கேயோ விழுந்தது என்று நினைப்பாரே தவிர அவன்தான் திருடனான் என்பது தெரியாது. ஐநூறு ரூபாயை அடித்து ஐந்து ரூபாய் டிக்கெட் வாங்கி தந்து அந்த பெரியவர் மனதிலே கடவுள் ஸ்தானத்தை பிடித்து விட்டான். அப்படித்தான் மக்கள் வரி பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடித்து அதில் கொஞ்சம் இலவசம் என்று ஏமாத்தும் அரசியல்வாதிகள் உயர்ந்தவர்கள் என்று, கடவுள் என்று இந்த அரசியல்வாதிகளுடைய உண்மையான நிஜஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இந்த இலவசங்களுக்கு போய் எங்க தலைவன் உயர்ந்தவன், எங்க தலைவன் உயர்ந்தவன் என்று அடித்து கொண்டு சாகுகிறா சாகுகிறார்கள் இந்த மூளை இல்லாத மக்கள். அவங்கத்தான் நாளை ஓட்டு போடும் வாக்காள பெருங்குடி மக்கள். கொஞ்சம் யோசனை செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.